நேயர்களே, உங்களில் யாரேனும் கேட்டை நட்சத்திரமா? ஆமாம் என்றால் பின்வரும் குணங்கள் உங்களிடம் உள்ளதா என்று கூறவும். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புத பகவான். கேட்டை நட்சத்திரத்தின் ராசி அதிபதி பூமிகாரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் ஆவார். தமிழ்நாட்டில் கடலூருக்கு அருகில் ஸ்ரீ முஷ்ணத்தில் பூவராக சுவாமி கோவில் இவர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாட்டு ஸ்தலமாகும். மேலும் திருச்சி அருகே திருப்பராய்த்துறை ஆலயத்தில் உள்ள பராய் மரத்தை வலம் வருதல் மிகவும் சிறப்பு. கேட்டை தேவேந்திரன் பிறந்த நட்சத்திரம் ஆகும். ஆகவே இயல்பாகவே இவர்களுக்கு தான் எனும் அகம்பாவம் உண்டு. இவர்களுக்கு மனதில் பல ரகசியங்கள் உண்டு. இவர்களுக்கு விருந்து மற்றும் கூட்டம் கூடுதல் என்றால் ரொம்பவும் பிடிக்கும். இவர்கள் வருங்காலத்தை உணர்பவராகவும் தருமங்கள் பல செய்பவராகவும் நட்பு வட்டம் அதிகம் உள்ளவராகவும் இருப்பார்கள். இவர்கள் ஆரம்பத்தில் வெகுளியாக இருந்து பின்னர் விவேகியாக மாறுவார்கள். இவர்கள் செய்நன்றி மறவாதவர்கள், சண்டை சச்சரவுகளை விரும்பாதவர்கள். இவர்கள் மற்றவர்களின் மனநிலையை அறிந்து பேசும் திறமைசாலிகள். இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமானாலும் யாராவது ஒருவரிடத்தில் மட்டும்தான் நெருக்கமாக இருப்பார்கள். இவர்கள் வெளிப்படையாக பேச மாட்டார்கள், பிறர் சொல்வதை கேட்க மாட்டார்கள். இவர்களில் பலர் எடுக்கும் வேகமான முடிவுகளினால் பின்னாளில் துன்பங்கள் பல நேரிடும்.
நேயர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லோட்டஸ் தமிழன் சேனலை பின்தொடர.